இப்போ பிள்ளைகளை கேட்டு வந்தவங்க, இப்போ பெத்ததாகி பிள்ளைகளை பற்றி கேட்டு வந்தவனே.
இப்படி போங்க.
எப்பா உன் பிள்ளைகளை கேட்டு வந்தேன்னு சொல்ற எந்திரிச்சு வர மாட்டேங்கிறியப்பா.
பொடி கூட்டிகிட்டு தான் போட்டால் தான் வராங்க.
இப்போ குடும்பத்தில் நிம்மதியே இல்லை. என்னப்பா எந்த பிள்ளைக்கும் வேலை இல்லை.
ஆமாம் சாமி.
என்னப்பா மாலை எடுத்து போகணும்னு நினைக்கிற அதுவும் முடிய மாட்டேங்குது.
ஆமாங்க.
என்னப்பா ஏதாவது எங்களுக்கு அமைச்சு கொடுப்பியா இல்லையா கருப்பையா? எங்களையும் ஒரு மனுஷனை வாழ வைப்பியா வைக்க மாட்டியா? சட்டி மட்டும் தூக்கிட்டு ஒரு ஊரா அலைஞ்சிட்டு இருக்கான். என்னப்பா எங்களை ஒரு இடத்துல நிற்க வச்சு வேலை பொருள்னு கேட்டு வந்தேன். என்னப்பா கையாளுக்கு சரியில்லாமல் போகுது. என்னப்பா சரி பண்ணணும்னு கேட்டு வந்தேன். இப்போ இந்த கருப்பை முன்னு என்னப்பா பிள்ளைகளை தொழில் அமைச்சு கொடுத்து என்னப்பா உன் கையால் உடம்புல சரி பண்ணி தரேனப்பா. வேற என்னப்பா கேள்வி?
பிள்ளைங்க வாழ்க்கை தான் இப்படி இருக்குது. மூணு மூணு பக்கமாக இருக்குது.
நான் தான் சேர்த்து வச்சு தரேன், தொழில் அமைச்சு தரேன்ட்டேன். சரியாப்பா? 3 அமாவாசை 3 பௌர்ணமி. என்னப்பா என் ஆலயத்துக்கு வந்து என்னப்பா உன்னால் முடிஞ்ச தொண்டை எனக்கு செஞ்சு கொடுப்பா. சரியாப்பா? உன் குடும்பத்தை மென்மேலும் காப்பாற்றிடப்பா. குடிப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.